Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் கர்த்தர் நல்லவர்னு சொல்ல ஆயத்தமாக இருக்கிறீங்க? நம்முடைய கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டை வாசிக்கிற பொழுது அகிலேசகார் என்னும் ராகத்திலே பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் எழுதப்பட்டது. இந்த தாவீது யார்? கர்த்தரை துதிக்கிறவன். இந்த தாவீது துதியரசன் என்று பெயரை பெற்றுக்கொண்டவன். இன்றைக்கும் நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்ற வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். ஒரே ஒரு வரியில் சொல்ல போனால் அவர் பரிசுத்தர், ஆகையால் நாம் அவரை துதிக்க வேண்டும். கரம் தட்டி அல்லேலூயா சொல்லுவோமா? சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்று முதல் மூன்று வரை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர். இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? சங்கீதக்காரன் தாவீது வார்த்தைகளை எவ்வளவு வலியோடு சொல்லியிருப்பார். அதே வார்த்தைகளை கர்த்தராகிய கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சொன்னார் என்பது மறக்க முடியாத உண்மை. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏலி ஏலி லமா சபக்தானி என்று கர்த்தர் கூப்பிடுகிறார் என்றால் அவருடைய மனதின் வலி எவ்வளவாக இருந்திருந்தது. இன்னும் கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இருந்திருந்தால் அநேகரை மனமாற்றி இருக்கலாம், அநேகரை கர்த்தருக்குள் நடத்தி இருக்கலாம், அநேகரை ரட்சிப்புக்குள் நடத்தி மனம் திரும்ப வைத்திருக்கலாம் என்ற அன்பின் சிந்தையால் தேவனை பார்த்தபடி கேட்கிறார். தேவ திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக சிலுவையிலே நமக்காக பலியானார். மூன்றாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்க தேவரீரே பரிசுத்தர். ஏன் நாம் அவரை துதிக்க வேண்டும்? அவர் துதிகளில் வாசம் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. துதிகளில் வாசமான தாவீதின் தேவன் ஜெபத்தை கேட்டிடும் எலியாவின் தேவன். ஹல்லேலூயா. என் தேவன் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் துதிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு முதல் பதில், என் கர்த்தர் பரிசுத்தர், ஆகையால் அவரை நான் துதிக்கிறேன். என் கர்த்தர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர், ஆதலால் அவரை நான் துதிக்கிறேன். ஹல்லேலூயா. பரிசுத்தர் பரிசுத்தரே பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே பரலோக ராஜாவே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லுங்க, என் அப்பா பரிசுத்தர் பரிசுத்தர் என்று.
முதலாவதும் பரிசுத்தர் என்பதால் துதிக்க வேண்டும் என்று சொன்னேன். இரண்டாவதாக, உங்கள் துதிகளுக்குள்ளே அவர் வாசம் செய்கிறவரானபடியால் அவருடைய வாசஸ்தலம் நம்முடைய துதிகளிலே இருக்கிறது. நமக்காக வீடு, பெரிய மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் எல்லாவற்றையும் கட்டுகிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் மனுமகனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னார். ஏனெனில் அவர் துதிகளில் வாசம் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்குள் ஒரு சந்தேகம் எழலாம், துதி அரசனாகிய தாவீது ராஜாவாய் மாறுவதற்கு காரணம் என்ன என்று. அநேக காரணங்கள் உண்டு. அவைகளில் மேலான காரணம் அவர் கர்த்தரை துதித்தது. அவர் கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய வாசஸ்தலத்தை குறித்து தன்னுடைய சங்கீத புஸ்தகங்களில் அழகாக எழுதியிருக்கிறார். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்படியானால் நம்முடைய வீடுகளில் அவர் வாசம் செய்வது மட்டுமல்ல, நம்முடைய துதிகளில் அவர் வாசம் செய்கிறார். ஹல்லேலூயா. நமது கர்த்தர் துதியை வாசஸ்தலமாக கொண்டவர் மட்டுமல்ல, நம்முடைய உதடுகளின் கனிகளில் பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதலால் தான் தம் ஜனமாகிய இஸ்ரவேல் தம்மை துதிக்க வேண்டும் என்று விரும்பினார். தன்னுடைய சொந்த ஜனங்கள் தம்மை துதிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஏதேனில் தம்மால் உருவாக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் தன்னை துதிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர்களோ கீழ்ப்படியாமை என்னும் பாவம் செய்து கர்த்தருடைய தோட்டத்தை விட்டே விலக்கப்பட்டார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம்? எத்தனை பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறார்கள்? கர்த்தருக்கு கீழ்ப்படுதல் ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. அந்த ஞானம் வந்த மனிதன் கர்த்தரை துதிப்பான். இஸ்ரவேலின் துதி என்பதை பற்றி கடந்த நாட்களில் நாம் தியானித்திருக்கிறோம். இஸ்ரவேலுக்கு பிரியமானவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். இவைகளை நன்கு அறிந்த தாவீது சங்கீத புஸ்தகத்தில் பல இடங்களில் துதியை பற்றி எழுதியிருக்கிறார். எல்லா காலத்திலும் கர்த்தரை துதிப்பேன், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, இப்படி பல வார்த்தைகளை அவர் சொல்லி இருக்கிறார். கிருபை, அவருடைய கிருபையை சொல்லி துதிக்கிறார். பரலோகத்தின் தேவன் என்று சொல்லி நாமத்தை சொல்லி துதிக்கிறார். நமக்கு துதிப்பதற்கு அநேக காரணங்கள் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களும் துதிக்கிற பொழுது கர்த்தருடைய வாசஸ்தலம் மகிமையினாலே நிரம்பும். ஹல்லேலூயா. வேதத்தை வாசிக்கிற பொழுது சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றில் தாவீது சொன்னது ரெண்டு காரியம்தான். ஒன்று, எல்லா காலமும். ரெண்டு, எப்பொழுதும். கரம் தட்டி அல்லேலூயா சொல்லுவீங்களா? எல்லா காலத்திலும் எப்பொழுதும் என்று சொல்லுகிற பொழுது இருபத்தி நான்கு மணி நேரமும் தேவனை துதிக்க வேண்டும் என்று அவர் எழுதியிருக்கிறார். இந்த ஈசாயின் குமாரனாகிய தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு பிரியமானவராக காணப்பட்டார். இவரை பற்றி பார்க்கிற பொழுது இவர் கரவலாடுகளின் பின்னாக நடந்த ஒரு மனிதன். ஹல்லேலூயா. தேவனுடைய வாசஸ்தலம் எங்கே இருக்கிறது? உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆமென் சொல்லுவீங்களா? கரவலாடுகளின் பின்னாக நடந்த இவனை கர்த்தர் தூக்குகிறார். பார்க்கலாம். வாசிக்கிற பொழுது சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டை வாசிக்கிற பொழுது எழுபத்தி எட்டு எழுபதாம் வசனத்திலிருந்து உங்களுக்காக வாசிக்கிறேன். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். தாவீது ராஜா. ஆனால் முதலாவது தேவன் அவனை தெரிந்தெடுத்த பொழுது அவன் ஆடுகள் மேய்க்கிறவனாய் இருந்தான். ஹல்லேலூயா. ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா.
எழுபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கரவல் ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை. கரவல் ஆடுகள் என்று சொன்னால் பால் கொடுக்கிற ஆடுகள். இந்த ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்கள். குட்டிகளோடு அவைகள் கடந்து வரும், அதனால் அவைகள் ஓட்டி கொண்டு போக முடியாது, மெதுவாய் நடத்த வேண்டும். அப்படியானால் தாவீது கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்தி பழகினவன். அவன்தான் இஸ்ரவேலை மேய்க்க தகுதியானவன் என்று சொல்லிதான் தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அவரை அழைத்து கொண்டு வந்தார். முதலாவது அவனை தெரிந்தெடுத்தார், இரண்டாவது அவனை அழைத்து கொண்டு வந்தார். எழுபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுது, இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். இருதயத்தில் உண்மை இருந்தபடியினால் அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தது. ஹல்லேலூயா சொல்லுவீங்க. இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன்னுடைய கைகளின் திறமையால் அவர்களை நடத்தினான். இதற்கு அவனுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருந்தார். மேய்ப்பனான தாவீது எல்லா காலத்திலும் கர்த்தரை துதித்தார். ஹல்லேலூயா. அழகா பாடுவோம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஹல்லேலூயா. இந்த தாவீது கர்த்தரை துதித்தார், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணார், கர்த்தருக்கு பிரியமானவராய் வாழ்ந்தார். அதனால கர்த்தர் அவனை சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் மாற்றினார். ஹல்லேலூயா. ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே, ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. ஹல்லேலூயா. இவர் துதித்ததுனால ஜெயம் பெற்ற வாழ்வு வாழ்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, உங்கள் நடுவில் வாசம் செய்கிறார். அப்படி எங்கேயாவது வேதத்துல எழுதியிருக்கான்னு கேட்டா, யோவான் எழுதின சுவிசேஷத்துல அழகா எழுதியிருக்கார். அவர் உங்கள் நடுவிலே வாசம் செய்கிறார், உங்களுக்குள்ளே வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கார். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு துன்பத்தின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், துயரத்தின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கண்ணீரின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அக்கினி சூளையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன். இது உண்மை என்பதை தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது.
தானியேல் தன் நண்பர்களோடு ஜெபிக்கிறவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அவருடைய நண்பர்கள், எபிரேய வாலிபர்கள் எரிகிற அக்கினி சூளையிலே போடப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நம்பினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையின்படியே அந்த அக்கினி சூளைக்குள் கர்த்தர் இறங்கி உலாவினார். அதைத்தான் இந்த சகரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து நடுவிலே அக்கினி மணம் கூட வீசாதபடிக்கு, அக்கினி சேதம் உண்டாக்காதபடிக்கு, மயிர் கூட கருகி போகாதபடிக்கு, சால்வைகள் கருகி போகாதபடிக்கு, வஸ்திரங்கள் கருகி போகாதபடிக்கு, தோல் கருகி போகாதபடிக்கு கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? சகரியா ரெண்டு பத்தை வாசிக்கிற பொழுது, சீயோன் குமாரத்தியே நீ கம்பீரித்து பாடு. ஹல்லேலூயா. எதுக்கு பாடணும்? சீயோன் குமாரத்தி கம்பீரித்து பாடுனா, நீ கம்பீரித்து பாடுகிற சீயோன் குமாரத்தியா இருந்தால் உனக்கு துயரம் இல்லை. நீ கம்பீரித்து பாடுகிற சீயோன் குமாரத்தியா இருந்தால் உனக்கு கண்ணீர் இல்லை. நீ கம்பீரித்து பாடுகிற சீயோன் குமாரத்தியா இருந்தால் உனக்கு உபத்திரவம் இல்லை. நீ கம்பீரித்து பாடுகிற சீயோன் குமாரத்தியா இருந்தால் உனக்கு பாடுகள் இல்லை. ஏன்னா உன் பாடுகளோடு கூட அவர் இருக்கிறார். நீர் கண்ணீர் விடும் பொழுது உன் நடுவிலே அவர் இருக்கிறார். தொடர்ந்து வாசிக்கிற பொழுது, இதோ நான் வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் வந்து எல்லா நிலைகளிலும் நம் நடுவே வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்முடைய தேவனை பாடி ஆராதனை செய்து அவரை துதிக்க வேண்டும். அப்படி செய்கிற பொழுது துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தகப்பன் நம் மத்தியிலும் வாசம் செய்வார். ஹல்லேலூயா. கம்பீரமாய் என்று சொன்னால் சத்தம் உயர்த்தி பாடுதல். அல்லேலூயா பாடி ஆனந்தமாய் பாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன், என் இயேசுவை ஸ்தோத்தரிப்பேன். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பாடுங்க. எப்பொழுது தனிமையை உணர்கிறீர்களோ, எப்பொழுது துக்கத்தை உணர்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் சந்தோஷமாய் கம்பீர சத்தத்தோடு கரங்களை தட்டி கர்த்தரை பாடி துதிக்க ஆரம்பிங்க. தாவீது சொல்லியது போல, கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனை ஏன் துதிக்க வேண்டும்? பரலோகம் துதியினிடம். பரலோகம் துதிப்பதால் நாமும் துதிக்க வேண்டும். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர், ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். ஹல்லேலூயா. கர்த்தர் எதற்காக சீயோன் குமாரத்தின் நடுவிலே வாசம் பண்ண தெரியுமா? உங்களை ரட்சிக்க, உங்களை பாதுகாக்க, உங்கள் சத்துருக்களை உங்கள் கையிலே ஒப்புக் கொடுக்க, உங்கள் கண்ணீர் காலங்களை மாற்ற, உங்கள் சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாய் மாற்ற, உங்கள் துயர்நிலை காலங்களை மாற்ற சீயோன் குமாரத்தியாகிய உங்கள் நடுவிலே கர்த்தர் வாசம் செய்கிறார்.
அவருடைய வாசஸ்தலம் உங்களிடத்தில் இருக்க தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். ஆதலால் நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். வேதம் சொல்லுகிறபடி we all need purified heart. நாம் எவருக்கும் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான இதயம் தேவையா இருக்கிறது. தொடர்ந்துள்ள பகுதிகள் என்ன சொல்கிறது? வெறும் உதடுகளால் தேவனை கனம் பண்ணுகிறவர்களாய் அல்ல, தேவனுக்கு பிரியமானவர்களாய் தேவனை கனம் பண்ணுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். எல்லா காலத்திலும் நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பீர்களானால் அவர் உங்களை நோக்கி பார்ப்பார். எல்லா சமயத்திலும் அவரை நீங்கள் தேடுவீர்களானால் நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். துதிக்கிறவன் நிச்சயமாய் ஜெயத்தை பெற்றுக் கொள்வான். முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு அவரை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் மகிமைப்படுத்தவும் பழகுங்கள். கர்த்தர் உங்கள் மத்தியிலே வாசம் செய்வார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால், ஹல்லேலூயா, இயேசுவின் மேல் யார் அன்பாயிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தரை துதிப்பார்கள். இயேசுவின் மேல் யார் அன்பாயிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பார்கள். இயேசுவின் மேல் யார் அன்பாயிருக்கிறார்களோ அவர்கள் வேதத்தை நேசிப்பார்கள். இயேசுவின் மேல் யார் அன்பாயிருக்கிறார்களோ அவர்கள் வேதத்தை நேசித்து வாசிப்பார்கள். யார் இயேசுவின் மேல் அன்பாயிருக்கிறார்களோ அவர்கள் இந்த வேத புத்தகத்தை தியானிப்பார்கள். தொடர்ந்து வாசிக்கிற பொழுது, அவன் என் வசனத்தை கை கொண்டால் அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் வந்து அவனோட கூட வாசம் பண்ணுவோம். நாங்கள் வந்து பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியாகிய மூவரும் வந்து நமக்குள்ளே வாசம் செய்வார்கள். அவர் ஆவிகளின் பிதாவாய், ஜோதிகளின் பிதாவாய், நம்மை பிழைப்பூட்டுகிற பிதாவாய் இருக்கிறபடியால் நமக்குள்ளே அவர் வாசம் செய்வார். ஹல்லேலூயா. தேவ பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம், தேவகுமாரா உமக்கே ஸ்தோத்திரம், தேவ ஆவியே உமக்கே ஸ்தோத்திரம், திரியேக தேவா உமக்கே ஸ்தோத்திரம், தேவ பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம், தேவகுமாரா உமக்கே ஸ்தோத்திரம், தேவ ஆவியே உமக்கே ஸ்தோத்திரம், திரியேக தேவா உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. துதிப்பதினால் என்ன கிடைக்கும்? துதிப்பதினால் மறுவாழ்வு கிடைக்கும். துதிப்பதினால் நீங்கள் ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ்வீர்கள். துதிப்பதனால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவீர்கள். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்கிற பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். முதலாவது, அவர் பரிசுத்தர் என்பதால் நாம் துதிக்க வேண்டும். இரண்டாவது, அவர் உங்கள் நடுவிலே வாசம் செய்வதால் துதிக்க வேண்டும். இன்னும் நான் சொன்னது, அவர் உங்களுக்கு விரும்புகிற எல்லாவற்றையும் கொடுக்க போகிறார். அதற்காக நீங்கள் அவரை துதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அவர் துதிகளுக்குள், உங்கள் துதிகளுக்குள் வாசம் செய்கிறார். மூன்றாவதாக சொன்ன காரியம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட அவரை துதிக்க வேண்டும். நவமான ஆசீர்வாதங்கள், மகிமையான ஈவுகளை பெற்றுக்கொண்டு சமாதானம் உள்ள சுக வாழ் வாழ விரும்புகிற அத்தனை பேரும் கர்த்தரை துதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உபாகமம் ஆறு ஐந்து சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு கூறணுமா?
முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக. எப்படி? முழு இருதயம், முழு ஆத்மா, முழு பலன். வேலை செய்வதற்கு நமக்கு பலன் தேவைப்படுகிறது. கரம் தட்டி கர்த்தரை துதித்து சங்கீதக்காரன் தாவீதை போல ஆடி பாடி துதிப்பதற்கு நமக்கு பலன் தேவையா இருக்கிறது. உன் துதியிலே தேவன் பிரியப்படுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி இருபத்தி ஐந்து ஒன்றுல சொல்வார், நீரே என் தேவன். யாரு? நீரே என் தேவன், உம்மை உயர்த்துவேன், உம்முடைய நாமத்தை துதிப்பேன் என்று. இப்ப எத்தனை பேர் என்னோடு கூட அவருடைய நாமத்தை துதிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க? அவர் சொல்வது போல, நீரே என் தேவன், உம்மை உயர்த்துவேன், உம் நாமம் துதித்திடுவேன். நீரே என் தேவன், உம்மை உயர்த்துவேன், உம் நாமம் துதித்திடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த முதலாம் வசனம் சொல்லுகிறது, அதிசயம் செய்தீர் என்று. அதிசயம் செய்தீர், ஆலோசனை தந்தீர், எனக்கு அதிசயம் செய்தீர், ஆலோசனை தந்தீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஏன் துதிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? என்னுடைய கர்த்தர் பரிசுத்தர், ஆகையால் அவரை நாம் துதிக்க வேண்டும். என்னுடைய கர்த்தர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர், ஆதலால் அவரை துதிக்க வேண்டும். என்னுடைய கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் செய்கிறவர், ஆதலால் அவரை துதிக்க வேண்டும். என்னுடைய கர்த்தர் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை துதிக்கிற பிள்ளைகளை நவமான ஈவுகளை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். மகிமையான ஆசீர்வாதங்களால் நிரப்ப போகிறார். அதற்காக நாம் அவரை துதிக்க வேண்டும். துதிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்த பிள்ளைகள் என்னோடு கூட துதிப்பீர்களா? நல்ல தகப்பனே, இந்த பகல் முழுவதும் என்னை கிருபையாய் நடத்தினதற்காக நன்றி. ஒருவேளை இரவிலே நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், இரவெல்லாம் என்னை பத்திரமாய் பாதுகாத்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், அதற்காக உம்மை துதிக்கிறேன். நடந்த வழிகளில் எல்லாம் கால்கள் இடராமல் காத்தவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. துதிக்க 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 எரிக்கோ மதில்கள் உடைந்தது போல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தகப்பனே எரிக்கோ போன்ற தடைகள் உடைக்கப்படுவதாக, இவர்களை கட்டியிருக்க கட்டுகளில் இவர் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. அந்நிய நுகத்தடியிலே பிணைக்கப்பட்டவர்கள் கர்த்தரை அறிந்து அவருக்காக வாழ தீர்மானம் செய்வார்களாக. உம்மை அல்லாமல் வேற கன்மலை இல்லை. தாவீது சொல்லியது போல எந்தன் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக.
எந்தன் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக என்று சொல்லுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கன்மலையானவர் ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார், ஐஸ்வர்யங்களை கொண்டு வருவார், அதிசயங்களை காண பண்ணுவார், அற்புதங்களை காண பண்ணுவார். எந்த ஜாதிகளிலும் செய்யப்படாத அதிசயங்களை இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீர் காலங்கள் மாறப்போகிறது. பிள்ளைகளை குறித்த பாரம் மாறப்போகிறது. உங்கள் துயரம் மாறப்போகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டும் மகிமைப்பட போகிறது. ஆண்டவர், இந்த வார்த்தையை கேட்டு துதிக்க ஆயத்தமாய்க்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் நடக்கட்டும் அப்பா. அற்புதங்களை செய்வதில் உமக்கு மேலான தேவர்கள் ஒருவரும் இல்லை அப்பா. உம்மையே நான் துதிப்பேன் பிதாவே, உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நான் உம்மை துதிப்பேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவே, நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. ஆவிகளின் பிதாவை உம்மை துதிக்கிறேன். ஏகோவா ஈரே, ஏகோவா ஷமா, ஏகோவா ஷாலம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் என்று ஒவ்வொரு நொடியும் துதிக்கிற பிள்ளைகளை உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தும். உம்முடைய அன்பின் ஆவி மட்டும் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் தொடர்ந்து என்னோடு கூட துதி பணி செய்ய விரும்பினால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்கள் ஜெப உதவிகளுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணலாம். இன்னும் அழைத்து பேசுகிறவர்களுக்கு மாலை வேளையில் நான் உங்களோடு பேசவும் ஆயத்தமாக இருக்கிறேன். இணைந்து துதி பணி செய்யுங்கள். God bless you all.